Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லாமலே எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் வந்து சிக்கன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அது வந்து நான் சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் நாலு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து டேபிள் ஸ்பூன் கணக்குக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நமக்கு திக்காக இருக்கும், அதுக்காக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு போதும். அப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு சிக்கனாக உள்ளே வந்து எடுத்து போடலாம். அதில் எந்த அளவு போட முடியுமோ அந்த அளவு நீங்கள் போட்டு சிக்கனை வந்து ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் செகண்டு அடுத்த பக்கம் நீங்கள் திருப்பி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பியான சூப்பரான சிக்கன் வந்து உங்களுக்கு ரெடி ஆகும். இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு வெந்துச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக நம்ம பார்த்தோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you friends.